இந்தியன் எம்பசி என்று சொல்லி எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. ஒரு முஸ்லீம் இல்ல. என்ன வேலை செய்யணும், என்ன வேலை செய்யக்கூடாது, என்ன படிக்கணும், என்ன படிக்க கூடாது, இரண்டு ஆதீனங்களுக்கு உட்பட்ட சொத்துக்கள் மட்டுமே சொத்துக்களை விட 5 மடங்கு அதிகம். RSS இருக்கக்கூடிய சொத்து வக்பு வாரிய சொத்தை காட்டிலும் 10 மடங்கு.
இந்த அதிகம்.
4 மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்து வக்பு வாரியத்திற்கு உட்பட்ட சொத்து 10.75 லட்சம் ஏக்கர். இந்தியாவுல முஸ்லிம்கள் எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி உடையணிய வேண்டும், எப்படி வழிபாடு நடத்த வேண்டும், எந்த தொழில் செய்யணும், எந்த தொழில் செய்யக்கூடாது, என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, என்ன வேலை பார்க்கணும், பார்க்கக்கூடாது என்பதை தலையிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டோம். இந்தியன் எம்பசி என்று சொல்லி எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. 180 நாடுகள்ல இருக்கு. ஒரு ஆபீசர் கூட ஒரு நாட்டுல, இப்ப சவுதி அரேபியாவில எம்பசி இருக்கும், துபாயில எம்பசி இருக்கும், ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசில குறைந்தபட்சம் 50 அதிகாரிகள் வேலை செய்வாங்க. துணை தூதரகங்கள், தூதரகங்கள் இப்படின்னு சொல்லி 220 அலுவலகங்கள் இருக்கு. 220 அலுவலகங்கள்ல ஆக குறைஞ்சது 25 பேர்னு வச்சாலும் எண்ணிக்கை எங்கேயோ போச்சு. சவுதி அரேபியா, துபாய், பஹ்ரைன் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளிலும் நான் சொல்றது ஒரு முஸ்லீம் இல்லை. அப்ப நாம என்ன வேலை செய்யணும், என்ன வேலை செய்யக்கூடாது, என்ன படிக்கணும், என்ன படிக்க கூடாது. நம்முடைய பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு IIT, IIM அளவுக்கு போயிருவான். பரீட்சையெல்லாம் அட்டன் பண்ணி போயிருவான். JEE attend பண்ணுவான், நெஸ்ட் அட்டன் பண்ணுவான், நீட் அட்டன் பண்ணுவான், கியூட் அட்டன் பண்ணுவான், அயாட்டா அட்டன் பண்ணுவான், பாஸ் மார்க் எடுப்பான், உள்ள போவான். ஒரு வருஷத்துல அவன் தூக்கு போட்டு செத்து போயிருவான், இல்ல மேல இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான், இல்ல அங்கிருந்து ஒடியாந்துருவான் வீட்டுக்கு, படிக்க முடியாதுன்னு. ஏன் இதை நான் கதை கட்டுக்கதையா சொல்லல. கிட்டத்தட்ட 35,000 மாணவர்கள் இந்த 10 வருடத்துல அந்த படிப்பை விட்டு வெளியே ஓடி வந்திருக்கிறார்கள், தற்கொலை செய்திருக்கிறார்கள். நாம என்ன படிக்கணும், என்ன படிக்க கூடாது, எந்த வேலைக்கு போகணும், வேலைக்கு செய்யக்கூடாது என்பதனை அவன் தீர்மானம் செய்கிறான். எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டோம். நம்மள எல்லா அடியையும் சகித்து கொண்டு இருக்கிறான், இதையும் தாங்குறான். நான் பார்ப்போம். பாபர் மசூதியை கண்ணுக்கு முன்னாடி இடிச்சோம், கண்ணுக்கு முன்னாடி தரமட்டமாக்கிட்டு கோயிலை கட்டினோம், திறந்தோம், பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாம் வேடிக்கை பார்த்து தானே இருக்கிறாங்க. இதையும் வேடிக்கை பார்க்கட்டும். பாபர் மசூதி பிரச்சனை, முத்தலாக்கு தடை சட்டம், பொது சிவில் சட்டம், NRC, CAA எல்லாத்தையும் செஞ்சு பார்க்கிறோமே, இவங்க எதுக்குமே சளைக்க மாட்டாங்களே அப்படின்னு இந்த சட்டத்தையும் அவர்கள் இயற்றி நம் கண்ணுக்கு முன்னாலே நிறுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் விலாவரியா சொல்லுவான், அவன் சட்டத்தை இயற்றக்கூடியவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதா இருந்தாலும் ஒரு வரியில் சொல்லிவிட்டு செல்வார்கள். புகாரியில வரக்கூடிய ஹதீஸ், சில மனிதர்கள் அல்லாஹ்வுடைய சொத்துக்களில் தலையிடுகிறார்கள், அதை சாப்பிடுகிறார்கள், அவர்களுக்கு நரகம்தான். ஒரே வரியில சொல்லி முடிச்சுட்டாங்க. அதை இறைவன் விலாவரியா 3 வசனங்களை இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவுல முஸ்லிம்களுக்கு உரிய வக்பு சொத்து என்பது இராணுவத்துக்கு அடுத்தபடியா, ரயில்வேக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய சொத்து இவங்கள்ட்ட தான் இருக்கு. 100க்கு 3 அல்லது 5% தான் பணக்காரங்களா இருப்பாங்க. கிட்டத்தட்ட 60% நடுத்தர மக்களாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட 30லிருந்து 35% சாமானிய ஏழைகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால பாரு என்ன வாழ்க்கை வாழ்றான் பாத்தியா, பாரு அவங்க வீட்டுக்காரமா பாரு எவ்வளவு நகையை அள்ளி மலை மாதிரி போட்டுக்கிட்டு திரியுது, எத்தனை காரு வச்சிருக்கிறான் பாரு, 4 காரு நிப்பாட்டி இருக்கிறான்ப்பா என்று அவனுடைய உள் மனதில் இருக்கக்கூடிய அந்த பொறாமை குணத்தை தட்டி விடுறது இருக்கு பாத்தீங்களா? பொறாமை குணத்தை சாதாரணமா பொறாமை பற்ற மாட்டான், பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். ஆனால் அவனை கூப்பிட்டு ஒரு இடத்துல நிறுத்தி இதை சொன்னோம்னா, ஆமால நான் கூட கவனிக்கலப்பா என்று சொல்லுவான். அந்த மாதிரி அவனை ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி, இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாங்க பாருங்க, எல்லாம் அடுக்குமாங்க இவங்களுக்கு அப்படின்னு. ஆமா ஏன் பாய் இவ்வளவு சொத்தை வச்சுக்கிட்டு சும்மா ஏன் பாய் பாதி சொத்தை கொடுங்கள பாய் அப்படின்னு சாமானிய மக்கள் சொல்லக்கூடிய நிலைக்கு அவர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். நிறுத்திட்டு சொல்றான், இங்க பாருங்க சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, சாமானிய மக்களுடைய மனநிலையை தன் பக்கம் திசை திருப்பக்கூடிய வழியை அவர்கள் செய்யறாங்க. நான் ஒன்றை சொல்லி காட்டுகிறேன். பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல நமக்கு முன்னாடி எந்த விதத்திலும் நாகரிகத்துல, கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசியல் அமைப்புல, கட்டமைப்புல, பொருளாதாரத்துல, வசதிகள்ல எதுவுமே நமக்கு முன்னாடி நிக்க முடியாது. பாகிஸ்தான்ல 3 லட்சம் ஏக்கர் இந்து வக்பு வாரியத்திற்கு உட்பட்ட சொத்து. பங்களாதேஷ்ல 2 லட்சம் ஏக்கர் இந்து வக்பு வாரியத்திற்கு உட்பட்ட சொத்து. 5 லட்சம் ஏக்கர் இருக்கு இத்தனோண்டு 2 நாடுகள்ல நான் சொல்றேன். ஆனா அகில இந்திய அளவில் 8 லட்சம் ஏக்கர் 10 லட்சம் ஏக்கர் வக்பு போர்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி நம் பக்கம் அந்த அந்த பொது சனத்தினுடைய பொறாமை குணத்தை நம் பக்கம் திசை திருப்பி விடுறான். அது என்ன ஆகும்? ஒரு கட்டத்துக்கு மேல அது தீவிர குணமாக தீவிரவாதத்தை நம் மீது திணிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். இந்து அறநிலைத்துறை அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அது வராது. அவங்க தனி அங்கீகாரம் உடையவர்கள். அந்த 2 ஆதீனங்களுக்கு உட்பட்ட சொத்துக்கள் மட்டுமே அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய வக்பு வாரிய சொத்துக்களை விட 5 மடங்கு அதிகம். இந்திய தேசத்தினுடைய மகாத்மா என்று போற்றப்படக்கூடிய மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற கொலைகார கூட்டமான RSS இருக்கு, அது அகில இந்திய அளவில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு வாரிய சொத்தை காட்டிலும் 10 மடங்கு அதிகம்.
இதுக்கு மேல இன்னொன்னு சொல்லவா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்து 4.5 லட்சம் ஏக்கர், 4.5 லட்சம் ஏக்கர். ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்து 4.6. தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்து 1 லட்சம் ஏக்கர். திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்து கிட்டத்தட்ட 3.25 லட்சம். இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 10.75 லட்சம் ஏக்கர் வருது. இவர்கள் அகில இந்திய அளவிற்கு வக்பு வாரியத்துடைய சொத்து என்று அதிகபட்சமாக சொல்லுவதே 10 லட்சம் ஏக்கர். ஆனா இந்த 4 மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்துக்கள் மட்டும் 10.75 லட்சம் ஏக்கர். சிறுபான்மை மக்கள் எந்த விதத்திலும் செயல்பட்டு விடக்கூடாது. எரியிற நெருப்ப, எரியிற கொல்லிய புடுங்கினா அடுப்பு தானா அமர்ந்துரும், அப்படித்தானே? முஸ்லிம்கள் இந்த அளவிற்கு செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரம் எங்கே சுழன்று கொண்டிருக்கிறதோ அந்த பொருளாதாரத்தை முடக்கினால் அவர்களுடைய வாழ்வியல் ஒட்டுமொத்தமாக முடங்கி போகும். அவருடைய ஐடியா அதுதான், ஐடியாலஜி. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில், பழனிமலை கோவில், திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் உள்பட தமிழ்நாட்டில் மிக பிரபலியமான 10 கோவில் மட்டும், நான் சொல்றது பிரபலியமான 10 கோவில் மட்டும். 10 எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோவில் இருக்கு, லட்சக்கணக்கான கோவில் இருக்கு, இல்ல நான் சொல்றது மிக முக்கியமான 10 கோவில்கள் மட்டும். கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலை, குருவாயூர் கோவில் உள்ளிட்ட மிக முக்கியமான 10 கோவில்கள். அந்த கோவில்கள்ல இத்தனை வருடங்களாக பக்தர்கள் காணிக்கை செலுத்தி இருப்பாங்க இல்லையா? காணிக்கை செலுத்தி இருப்பாங்க. தங்கம் பணமாக கொடுத்தது பணமாக பேங்க்ல போட்டு வச்சிருப்பாங்க. பணமாக அரசாங்கம் தன்னுடைய நிதியில் அதை சேர்த்திருக்கும். ஆனால் தங்கமாக அவர்கள் வெள்ளியாக அவர்கள் தானம் போட்டிருப்பாங்க இல்லையா? அதை இன்னமும் அந்தந்த கோயில்களில் வைப்பாக பெட்டகத்தில் வைத்திருக்கிறாங்க. அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, கேரளாவில் இருக்கக்கூடிய, இங்க 10 கோவில் அங்க 10 கோவிலில் இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய மதிப்பை மட்டும் அந்த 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 கோவிலுக்குரிய தங்கம் பெட்டகம் அங்கேயே இருக்கட்டும், அதை எடுக்க வேண்டாம், அதை உருக்க வேண்டாம், அதை விற்க வேண்டாம், அதை இடத்தை மாற்ற வேண்டாம். ஆனால் அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய தங்கத்தை கணக்கிட்டு அந்த தங்கத்தை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய கஜானாவினுடைய கணக்கு புத்தகத்துல ஏத்தினாலே போதும். நம்ம இன்டர்நெட்ல எல்லாம் பிசினஸ் பண்ணுவாங்க. அவங்க கையில நகை இருக்க தங்கம் வாங்க மாட்டாங்க. ஆனா அமௌண்ட் கொடுப்பாங்க, என் பேர்ல இருக்குன்னு அதுல வந்துரும், அவ்வளவுதான். கம்ப்யூட்டர்ல காட்டும், அவங்க பேர்ல இருக்கும். தேவைப்படும் போது லாபத்தோட விற்பாங்க. அவங்க நகையை கண்ணால, தங்கத்தை கண்ணால கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதே போல தங்கம் தங்கமாக அதே கோயில் இருக்கட்டும், அதுல எவ்வளவு நகை இருக்குதுன்னு கணக்கு எடுத்து அந்த கணக்கை மட்டும் ஆர்பிஐனுடைய கணக்கு புத்தகத்தில் ஏற்றினால் அடுத்த நாள் இந்தியாவுடைய ரூபாயினுடைய ஒரு ரூபாய் மதிப்பு அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு சரிசமமாக வந்து நிற்கும். இதை செய்வார்களா? இந்திய பொருளாதாரத்தை, இந்துக்கள் வாழக்கூடிய இந்திய தேசத்தினுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்த வேண்டும் என நினைப்பவர்கள் செய்தால் இந்திய தேசம் முன்னுக்கு வந்துடும்.